Hello everyone, welcome back to our channel. இந்த வீடியோவில் தளபதியோட நியூ அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். THALAPATHY VIJAY நடிப்பில் ghilli படம் ரீ ரிலீஸ் ஆகியிருக்கு. தேட்டரில் செம்ம பிளாக் பஸ்டராக போயிட்டு இருக்கு. ரசிகர்கள் ஒரு பக்கம் தளபதியோட புது படம் ரிலீஸ் ஆன மாதிரி செம்மையாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ghilli படத்தை ப்ரொடியூஸ் பண்ண சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சக்திவேலன் அவங்க தளபதி விஜயை நேரில் மீட் பண்ணி மாலை போட்டு மரியாதை செலுத்தியிருக்காரு. அப்போ எடுக்கப்பட்ட வீடியோவை தனது சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
வருஷத்துக்கு ஒரு படமாவது ஒரு படமாவது பண்ணுங்க. அதாவது சார் ஒரு ரெக்வஸ்ட் சார், நிறைய நீங்க அரசியலுக்கும் மக்களுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வருஷத்துக்கு ஒரு படமாவது ஒரு படமாவது பண்ணுங்க. அதாவது தியேட்டர்ல கூஸ் பம்ப் ஆகுது சார். வந்து ஆடியன்ஸோட செலிப்ரேஷனும் சரி, வியாபாரம் எல்லாம் தாண்டி அந்த செலிப்ரேஷன் வந்து நான் என்னையும் ஒரு ரசிகனா கூஸ் பம்ப் பண்ண வைக்குது. தொடர்ந்து படம் பண்ணுங்க.
மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்றைக்கி நான் தளபதி அவங்கள நேரில் மீட் பண்ணி என்னோடய வாழ்த்துக்களை சொல்லியிருக்கேன். ghilli படம் இன்னொரு முறை பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகியிருக்கு. மேலும் அவரோட அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. மேலும் தங்களோட அரசியல் வருகை காரணமாக இனிமேல் படங்கள் எதுவும் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு படமாவது நடிங்க அப்படின்னு ரெக்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இதோட தளபதி கையில் பார்த்திங்கன்னா படப்பிடிப்பில் எடுக்கப்பட்ட காயங்கள் இருக்குது. முன்ன அவர் ஓட் பண்ண வந்தப்போவே அதை நம்ம பார்த்துருப்போம். இதே மாதிரி டெய்லி நியூஸ் சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.